இந்த ஆபீஸ் டேபிளை பொறுத்தவரையும் நம்ம ரொம்பவே யூனிக்கான டிசைன்ஸ் கொடுத்துருப்போம். எப்படி இன்டீரியர் டிசைன் நம்ம டிசைன் பண்ணியிருப்போமோ அதே மாதிரி இந்த ரெடிமேட் இதே நம்ம கொடுத்துருக்கோம். டிராவ் வந்துடும், ஒரு ஸ்டோரேஜ் வந்துடும். இதுலயுமே டபுளா டிவைட் பண்ணி கொடுத்துருப்போம். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுட் ரெஸ்ட் வந்துடும். இதுலயே நிறைய மாடல் நிறைய கலர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். இதுல டபுள் டிராவ் டபுள் லாக்கர் உள்ளது. இல்ல கம்ப்யூட்டர் டேபிளா வேணும், நான் வீட்டுல சிஸ்டம் யூஸ் அப்படின்னாலும் நம்மள்ட்ட அதுக்குண்டான டேபிளும் இருக்கு. இந்த டேபிளுடைய சைஸ் பார்த்தீங்கன்னா 4 அடி 2 அடி அகலம் வரும். இந்த மாதிரி ஆபீஸ் டேபிள்லாம் இன்டீரியர் டிசைன் வச்சு நீங்க செஞ்சீங்கன்னா கண்டிப்பா 20,000ல இருந்து 30,000 ரூபாய் வரையும் இந்த டேபிளுடைய ஒர்த்தாயிரும். ஆனா நம்ம சோபா பஜார்ல இந்த டேபிள் வெறும் 7,500 ரூபாய்க்கு தரோம்.